வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மிட்சுபிஷி ஒரிஜினல் ஜப்பான் ஜீப் வந்து யாழ்ப்பாணத்தில் விற்பனைக்காக வந்திருக்கு. இது வந்து ஒரிஜினல் பொடி வளங்களோட தான் இருக்குது. ரீகண்டக்ஷன் செய்யப்பட்டிருக்கு. பாருங்க, எல்லாம் க்ளீனான முறையில் இருக்குது. ஜீப் அந்த லெதர் சீட்டுகள் இதுகளோட எல்லாம் க்ளீனான முறையில் தான் இருக்குது. இந்த ஜீப் மிட்சுபிஷி ஜப்பான் பிராண்டை பாருங்க. மிட்சுபிஷி ஜப்பான் 25-6600. இது வந்து ஒரு ஒரேஞ்ச் கலர். பாருங்க, அந்த ஜீப்புக்குரிய சகல அம்சங்களோடையும் இருக்குது. பார்க்கவே நீட்டாக தான் இருக்குது, அழகாகவும் இருக்குது. ஜீப்பை பார்க்க நீட்டாகவும் இருக்குது, அழகாகவும் இருக்குது. டயர் வளங்கள் முக்கா கண்டிஷன் டயர் இருக்குது. டயர் வளங்கள் 4 டயரும் முக்கா கண்டிஷனில் இருக்குது. உள்ளுக்கெல்லாம் பாருங்க, க்ளீனாக இருக்குது. எல்லாம் லெதர் சீட்டுகள் நீட்டான முறையில் இருக்குது. சொல்லலாம் நம்ப முடியாத அளவுக்கு, அதாவது 25 டேஸ் வந்து நம்ப முடியாத அளவுக்கு க்ளீனான முறையில் செய்யப்பட்டிருக்கு இந்த ஜீப். கன பேருக்கு இப்படி ஒரு ஜீப் ஒன்று எடுக்கணுமென்ற ஆசையாக இருக்கும். இந்த ஜீப் என்றாலே எல்லாரும் பிடிச்ச ஒரு வாகனம் கூடுதலாக. அதுவும் இது ஒரிஜினல் வளங்கள், ஒரிஜினல் கம்பெனி பொடிகளோட இருக்குது. பாருங்க, இந்த டேஷ்போர்ட் எல்லாம் உருக்குலையாமல் ஒரிஜினலாகவே இருக்குது. அதை விட இது வந்து ஒரு ஃபோர் வீல் மேனுவல் கியர். கூடுதலாக ஜீப்பு மேனுவல் கியர் தான் ஃபோர் வீல். இந்த ஏசி எல்லாமே இருக்குது. இதுக்கு ஏசி இப்போ நாங்கள் வேணுமென்னா கூடு ஃபுல்லாக இதாண்டுட்டு ஏசியும் போடலாம் மூடிட்டு. இந்த ஜீப் வந்து ஒரு நல்ல பாவனையில் நின்றுருக்கு பாருங்க. என்னென்னா அந்த வச்சிருந்த, அதாவது நிற்கிற தோட்டத்தை பார்த்தாலே தெரியும், அவ்வளவு க்ளீனான முறையில் வச்சிருந்துருக்குன்னா. இது வந்து டீசல் மீட்டர் எல்லாம் இருக்குது, எல்லாம் வேலை செய்யும். ஆனால் இது நாங்கள் மீட்டரை பார்க்க வேண்டிய தேவையில்லை. ஏனென்றால் இது வந்து டேஷ் நம்பர் தானே. இது வந்து செய்து வச்சுக்கிறபடியா இதை வந்து க்ளீனான முறையில் செய்து வச்சுக்கணும். ஜீப் என்றாலே ஜப்பான் மிட்சுபிஷி தான் ஜீப் கம்பெனி முதல். இதில் என்ன நாங்கள் விசேஷம் சொன்னால், இது வந்து ஒரிஜினல் பொடி வளங்களோட இருக்குது. ஒரிஜினல் ஃபிட்டிங், அதாவது கம்பெனி பொடி வளங்களோட இருக்குது. பாவனை குறைஞ்ச ஜீப். இது வந்து கூடுதலாக ஓடையில் பாவனையே குறைஞ்ச ஒரு கை பாவனையில் நின்றுருக்கு. ஆனால் இப்போ தற்சமயம் இது வந்து ரீகண்டனம் செய்யப்பட்டிருக்கு.
இந்த ஜீப்பை பார்த்து கொண்டே இருக்கலாம், அவ்வளோத்துக்கு இதாக இருக்குது. இன்ஜின் எல்லாம் 100க்கு 100% நீட்டாக இருக்குது. இன்ஜின் வளங்கள், பெயிண்ட் வளங்கள், பொடி வளங்கள், டயர் வளங்கள் எல்லாம் க்ளீனாக இருக்குது 100க்கு 100%. இதுக்கு ஓனர் சொல்கிற விலை பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். 36 லட்சம் ரூபா ஓனர் சொல்கிறார். இப்போ வேறு வாகனங்கள் போகிற விலையோட பார்க்க இந்த ஜீப்பு கொண்டு ஒரு தனி மார்க்கெட் இருக்குது, அது கொண்டு ஒரு விலை இருக்குது. உங்களுக்கு தெரியும், கணவர் ஜீப்பை தேடி கொண்டிருப்பீங்க. இது பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குது, க்ளீனாக இருக்குது. இந்த ஜீப் வந்து பலாலி ரோட் ஆனப்பந்தி என்ற நல்லூர் அடி ஆனப்பந்தி என்ற இடத்துல நிற்கு. டிரைவரோட சேர்ந்து 6 பேருக்கிட்ட பயணம் செய்யக்கூடிய ஒரு ஜீப் பாருங்க. 6 பேர், பின்னுக்கு 4 பேர் இருக்கலாம், முன்னுக்கு 2 பேர் இருக்கலாம் டிரைவரோட. டிரைவரும் இன்னும் ஒரு ஆள் முன்னுக்கு, பின்னுக்கு 4 பேர் இருக்கலாம். பார்க்குறதுக்கு நல்ல ஒரு லுக்கான தோற்றத்தில் இருக்குது. அது இந்த வைன் போத்தல்கள் வச்சிருக்கு. அதை விட இந்த கோடாலி இந்த ஜீப்புக்கு முந்தி வந்த மாதிரியே இருக்குது. கோடாலிகள் மற்ற சவல் எல்லாம் இருக்குது. பார்ப்போம், சவல்கள் எல்லாம் வச்சிருக்கு. அதை விட இந்த டேங்க் எல்லாம் இருக்குது. ஒரு ஜீப் எப்படி இருக்கணுமோ அப்படி ஒரு ஜீப்பை தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இது வந்து விலைக்கும் பரவாயில்லை. நீங்கள் விரும்பினாக்கள் நான் ஓனர்ட்ட நம்பரை டிஸ்பிளேயில் போடுவேன், எடுத்து மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ளுங்க. பொடி வந்து எந்த ஒரு டேமேஜும் இல்லை, அதாவது ஆக்சிடென்ட் ஃப்ரீயாக நின்றுருக்கு இந்த ஜீப். பார்க்கவே தெரியுது, ஒரு லிங்கர் வேலை எதுவும் செய்யப்படாமல் ஒரிஜினலாக நிற்கின்ற ஜீப். ஓகே, ஓனர்ட்ட நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுறேன்னு எடுத்து காய்ச்சிக்கொள்ளுங்க. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.